அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
டேய் தூத்துக்குடா. தூத்துக்குடி. என்னப்பா கருப்பையா என்ன வாழ வைக்க வாழ வைக்கிறேன்னு நீ ஏன் மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்க? என்னடா மூணு வருஷமா? ஆனா என் வாழ்க்கையும் காணோம், என் மனைவியும் காணோம், என் பொண்ணையும் காணோம் கேட்குறேன். என்னப்பா உன்னை நம்பி வந்ததுக்கு இதுதான் எனக்கு தண்டனையா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்படி தானே? என்னப்பா?
உண்மைதான் சாமி.
ம் இந்த கருப்பு சாமி என்ன பண்ணட்டும்? நானும் போய் என்னப்பா உனக்குடைய நேர காலம் சரியில்லைன்னு சொல்லி என்னப்பா உன் ம உன்னுடைய பிறந்த மகனால இன்னைக்கு ஏழு வருஷ காலம் பிரித்து வைக்கணும் ஒரு வாக்கு. சரியாப்பா? கணவன் மனைவி சேர்ந்துருந்தா ஏதோ ஒரு உயிர் போகணும்னு சொல்கிற காலத்தினால நான் பிரித்து வச்சிருக்கேன். சரியாப்பா? பயப்படாத. இன்னும் நாற்பத்தி ஏழாவது நாள் என்னப்பா உன்னோட மனைவி உன்னை தேடி வருவா. என்னப்பா?
அதே சாமி ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு
அதுதான் நான் சொன்னேன். இப்போ நேரம் காலம் சரியில்லாம இவ்வளோ நாள் பிரிச்சு வச்சிருக்கேன். சரியா? இன்னைக்கு விட்டு போய் அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. சரியாப்பா? அதனால தான் இப்போ வந்து சொல்லிட்டேன். பிடிச்சாரு அப்படி எப்பா உன்னை தேடி வரும்போது நேரம் என்னோட ஆலயம் தான் கூட்டு வரணும்.
சரிங்க சாமி.
சரியாப்பா? என்னோட ஆலயம் கூட்டு வராம அடுத்த இடத்துக்கு போனால் என்ன ஆகும்?
பிரச்சனை வரும்.
நீ இது வரைக்கும் கும்பிடாத தெய்வம் இல்லை. மாற்றி மாற்றி இங்கே சரியாகுமா அங்கே சரியாகுமான்னு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கும்பிட்டுருக்க. சரியாப்பா? என்னையவே நம்பி கும்பிட்டுருந்தா கருப்பேன் எல்லா இடத்துலையும் வாழ வச்சிருப்பேன். வேலை வாங்கி தரதுன்னு அமைச்சு கொடுத்து ஒரு நல்ல இடத்துல உட்கார சொன்னா இல்லையா?
அது உட்கார வச்சுங்க சாமி.
அதே போல் இதையும் அமைச்சு கொடுப்பேன். எப்படி?
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.